ஒரு முடி வேணும் தெரிய வாங்க அண்ணா அவங்க ஏய் ஏய் தாம்பு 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 இங்க வாங்க இங்க வாங்க போ இங்க வாங்க आ ग सबी सा है ग ला ने ड न चाना ह चा தொல்ல தரேல வந்த அர்த்தங்கள்த்திற தொல்ல எங்க வால பெற்ற காாகயானல்ல அர்ச்சங்கத்தல முடியும் ஓ ஒழிக்கலம தவன வந்தன நாந்த தபத்தோம இல்லையா எப பல் பால்மா இல்லவ சாப்பதான் அச்சா காணமாக்கு யா சபாதி எனக்கமா முகுத்தி அத்துலனை கிய மால அங்கே எனக்கமா ஓ ஏ எவில் ஆப்பா பசத்தமா ஜ அந்தபல விசாபதித்து மணி அந்த போல க்கு லுட்

அதாவது உங்களை நீங்க குடுத்த இந்த அட்டை பண்ணைக்கான விண்ணப்பங்கள் எல்லாம் இன்னும் வந்து கிடப்புலயே கிடைக்கிறத தவிர்க்கான பதில் எதுவும் உங்களுக்கு இல்ல என்னன்னு சொன்னா இப்ப நாங்க வந்து எங்கட மனுஷன தாலியில இருந்து நகையில இருந்து காப்புல இருந்து எல்லாத்தையுமே நிலத்துல அடக வச்சு தான் அட்டை பண்ணி நம்ம உருவாக்கி இருக்கணும் சில இப்ப திடீர்னு வந்து கொடுங்கன்னு சொன்னா அவ்வளவு எங்கட தாலி கீழ் எல்லாமே போயிடும் நாங்க ஒரு தூக்குத்தான் போடணும் அரசாங்கத்தால இதுவரைக்கும் வரைக்கும் எங்களும் கடத்தொள்ளலைக்கு செஞ்சதும் இல்லை ஒன்றுமே செஞ்சது இல்லை நகையா செஞ்சோம் எங்களுக்கு கடைசி ஒரு அஞ்சு நாள் தவணை தந்தா தான் ஒரு கொஞ்சமாவது காப்பாத்தலாம் அப்படி இதனி வந்து குடிக்கிட்டு போச்சாங்க இப்ப கிட்டத்தட்ட ஆயிரம் அட்டுக்கு மேல வெளியே போயிடுச்சு ஐயாயிரம் பத்தாயிரம் அட்டை இருக்குது அவளை அட்டையும் வெளியே போனா நாங்க தூக்குதான் போடுவோம் வழி இல்லை இவர்கள் இளைஞர்கள் தங்களுடைய உழைப்பால தங்களுடைய தெரிந்த உழைப்பால அதை வைத்துக் கொண்டு சொல்லி துடிக்கக்கூடிய அட்டைப்பண்ணைகளை அமைத்து தங்களுடைய சீப நோபாயத்தை தங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக அவர்கள் அரும்பாடுபட்டு இவர் சொன்னதை போல மனைவிய மனசில தாலி கொடி அடைய வச்சு இப்படி இவர்கள் ஒரு துன்பமான நிலைமையில இந்த அட்டை பண்ண தொழிலை செய்து வரக்கூடிய நிலைமையில இதை இவர்கள் அகற்ற வேண்டாம் என்று சொல்லி சொல்லவில்லை நாங்கள் அறிந்த வகையில இறுதியாக இடம்பெற்ற மன்னார் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து கூட்டத்துல வந்து இது அகற்றிமாறு இது சட்டவிரோதமான பட்டைகள் பண்ணுகள் என்று சொல்லி சொல்லப்பட்டு இவற்றை அகற்றிமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டு தான் இந்த அரசு அதிகாரிகள் வந்து இதை அகற்றி கொண்டிருக்கிறாங்க ஆனால் இவர்கள் கேட்பது அவர்கள் இந்த தீர்மானத்தை எடுத்தார்கள் எங்களுக்கு இப்ப இந்த கிடைக்கிற அட்டையை பாதுகாப்பதற்கு நாங்க போட்ட முதலையாவது ஓரளவுக்கேனும் நாங்கள் அதை எடுத்துக்கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு ஐந்து நாள் ஏழு நாள் கால அவகாசம் தாருங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை ஆனால் அதற்கு இங்கே இடம் கொடுக்கப்படாமல் எழுந்தமானமாக எடுத்த எடுப்பில் வந்து இவர்களை அப்படியே நிர்மூலமாக்க நினைப்பது எவ்விதமான ஒரு முடிவு என்று சொல்லி மக்கள் மன்றிற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம்